என் அன்பு குழந்தையே, உன் பிரத்யங்கரா இன்று உனக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இதனை நீ எச்சரிக்கை செய்தியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, நீ வணங்கக்கூடாத ஒரு தெய்வத்தை கையெடுத்து வணங்கிவிட்டாய். அதனால்தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அம்மா நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். அதை நான் சொன்ன பிறகு இல்லை என்று உன்னால் ஒருபொழுதும் மறுக்க முடியாது. ஏனென்றால் இப்படியெல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் நடக்குமா என்று நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கஷ்டத்திலிருந்து விடுபட என்ன வழி இருக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு அதற்கான தீர்வோடு உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். தெய்வங்களை நாம் நமக்கான தெய்வங்களாக நினைத்து நம்முடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் முன்னோர்களையும் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வத்தையும் வணங்கி கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இவர்களையும் தாண்டி நீ ஒரு தெய்வத்தை வணங்குகிறாய் என்றால் அது சற்று சிந்திக்க வேண்டிய விஷயமல்லவா? என் பிள்ளையே, தெய்வம் ஒருபொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்த மாட்டார்கள். அதனால் இவர்களை தாண்டி நீ இன்னொருவரை தேடிச் செல்கிறாய் என்றால் நிச்சயமாக எங்கோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்று நீ யோசிக்கவில்லையா? என் பிள்ளையே, உன் பிரத்யங்கராவினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கிறது. முதலில் அதை புரிந்து கொள். நீ வணங்குகின்ற தெய்வத்தை தாண்டி யாராலும் உனக்கு எந்த ஒரு நன்மைகளையும் தந்துவிட முடியாது. நான் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்காமல் இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் சில விஷயங்களை உனக்கு கொடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தும். அப்படி நிறுத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். எல்லையற்ற அன்பை, எல்லையற்ற சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். என்ன நடந்தாலும் நமக்கு நம் தெய்வம் இருக்கிறது, எப்படியும் நம்மை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பார்கள், நமக்கு இருக்கின்ற கஷ்டத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பார்கள் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, அப்படி என்ன தெய்வத்தை தான் நாமும் வணங்கிவிட்டோம் என்று நினைக்கின்றாயா?
நான் சொல்வதை கவனமாக கேட்டு இப்படி நீ செய்திருப்பது உண்மை என்றால் இப்பொழுதாவது அதனை உடனடியாக நிறுத்திவிடு. மேலும் மேலும் துன்பங்களை நீயே உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து விடாதே. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு சட்டென்று புரியவில்லையா? நீ நடந்து கொண்ட விஷயங்களை எல்லாம் சற்று நினைத்துப்பார். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவாக இருந்திருக்கிறது என்பதனை சற்று நீ யோசித்து பார்த்தால் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இப்பொழுதெல்லாம் இருக்கின்றவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றவுடன் இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கின்றார்கள். அல்லது மற்றவர்களுக்கு செய்வினைகளை செய்ய நினைக்கின்றார்கள். எப்படியாவது தான் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் அடுத்தவர்களுக்கு இதனால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று யாரும் சிந்திப்பது கிடையாது. அதை பற்றி அவர்களுக்கு என்ன கவலை? அடுத்தவர்களுக்கு துன்பம் தர வேண்டும் என்றுதானே இதையெல்லாம் செய்ய நினைக்கிறார்கள். அப்பேற்பட்ட மனிதர்கள் என்ன நடந்தாலுமே அதற்கு எதை செய்யலாம் என்று அங்கும் இங்குமாக ஓடுகின்றார்கள். ஒரு சிலர் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்க யாரை தேடிச் செல்வது என்று தெரியாமல் தன்னுடைய குலதெய்வத்திடமே முறையிடுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்திடம் இது போன்ற விஷயத்தை கேட்டு அதன் பிறகு வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கின்றார்கள். வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை செய்கின்றார்கள். இப்படி இவர்கள் செய்ய செய்ய இந்த வாழ்க்கை மேலும் மேலும் இவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறது என்பதனை இவர்கள் அறிந்து கொள்ளாமல் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, இதுவாவது அவர்கள் குலதெய்வத்தை வணங்கினார்கள் அல்லது தனக்கு வேண்டியவர்களை நாடினார்கள் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு தெய்வத்தை கையெடுத்து வணங்குவது தவறான காரியம் அல்லவா? உண்மையில் நாம் வணங்குகின்ற தெய்வம் நம் வாழ்க்கையில் நமக்கு எதை செய்கின்ற தெய்வம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தெய்வம் என்பதனை அடுத்தவர்கள் சொல்லி நீ நம்புகிறாய் என்றால் அது நிச்சயமாக நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு. இப்பொழுதெல்லாம் கணவன் மனைவிகளுக்கு இடையில் ஒற்றுமை இல்லை என்றால் உடனே வசியம் செய்வதற்கு யாரையாவது தேடிச் செல்கின்றார்கள். அங்கே வசியம் செய்கிறோம் என்று சொல்லி அங்கு என்ன தெய்வம் இருக்கிறதோ அவர்களை வணங்கச் சொன்னால் இவர்கள் கையெடுத்து வணங்கி நிற்கிறார்கள். இப்படி வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலுமே அதற்கு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யாராவது ஒருவர் சொல்லிவிட்டால், நீ இதை செய், நான் உனக்கு அதை நிறைவேற்றி தருகின்றேன், நீ என் முன்னால் இத்தனை ரூபாய் பணத்தை எடுத்து வை, அல்லது எனக்கு இத்தனை பொருட்களை வாங்கி கொடு, நான் உனக்கு இதனை நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்று சொன்னவுடன் ஒரு துளி அளவு கூட யோசிக்காமல் சட்டென்று அந்த விஷயத்தை நீ செய்துவிடத்தான் நினைக்கின்றாய். சட்டென்று அந்த விஷயத்தை செய்து விடுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களை வணங்கி அவர்கள் மிகப்பெரிய தெய்வம் என்று நம்பி விடுகின்றாய்.
என் குழந்தையே, இப்படி நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்காக இன்னொருவரை தேடிச் செல்லும் பொழுது அது எந்த அளவில் உனக்கு பலன்களை கொடுக்கும் என்று நீ சிந்தித்திருப்பாயானால், அல்லது நாம் இவர்களை கையெடுத்து வணங்குவது நியாயம்தானா என்று நீ யோசித்திருப்பாயானால், என்றோ இதிலிருந்து நீ மீண்டு வந்திருப்பாய். என்றோ இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பித்திருப்பாய். ஆனால் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் நமக்கு நடக்க வேண்டும் என்றுதான் நினைத்தாயே தவிர, இவர்கள் யார், இவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதை பற்றி எல்லாம் நீ யோசிக்கவில்லை. அது மட்டுமல்ல, உன் குலதெய்வம் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை, உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை, உன் முன்னோர்களால் நடத்திவிட முடியாத ஒரு விஷயத்தை, உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வம் உனக்கு தராத ஒரு ஆசீர்வாதத்தை யாரோ ஒருவர் கை காட்டுகின்ற ஒருவர் உனக்கு கொடுக்கிறார் என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படி இன்னொருவர் உனக்கான உதவிகளை தர முடியும் என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லோருமே அவரவர்கள் தாங்கள் நினைத்த விஷயங்களை யாரொருவரின் மூலமாகவே சாதித்துவிட்டு போகலாமே. எதற்கு இங்கே தெய்வம் இருக்கின்றது என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் சொல்வது எல்லாம் ஒன்றுதான் என் குழந்தையே. எந்த ஒரு தெய்வமும் தன்னுடைய குழந்தைகளிடத்தில் அதை கொடு இதை கொடு என்று கேட்பதில்லை. இதை கொடுத்தால்தான் நான் உனக்கு அதை தருவேன் என்று உத்தரவிடுவதில்லை. தெய்வங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பொறுத்து தன் பிள்ளைக்கான நன்மைகளை தேடி கொடுப்பார்களே தவிர ஒரு பொழுதும் அதற்கு கைமாறாக எதையும் அவர்களிடத்தில் எதிர்பார்ப்பதில்லை. அப்படி பொன்னையும் பொருளையும் எதிர்பார்த்துதான் உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்படி தெய்வமாக முடியும்? இருப்பதையும் தொலைத்துவிட்டு நடுவீதியில் நிற்பதற்கான காரியம் அல்லவா இது? அதனால் என் குழந்தையே, அதை செய்கிறேன், மந்திரம் செய்கிறேன், தந்திரம் செய்கிறேன், அவர்களை என் வசியத்திற்குள் கொண்டு வருகின்றேன், என் தொழிலை மேன்மைப்படுத்துகிறேன் என்று சொல்லி தேவையில்லாத மனிதர்களிடத்தில் பணத்தை கொண்டு வாரி இறைத்து உன்னுடைய சந்தோஷத்தை தொலைக்காதே. எப்பொழுதுமே மனநிறைவான வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ முயற்சிகளை உனக்குள் இருந்தும் உன்னுடைய தெய்வங்களிடத்திலிருந்தும் தேடத் தொடங்கு. தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கிக்கொண்டு தேவையில்லாத மனிதர்களை வணங்கிக் கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கான சந்தோஷத்தை நீ தொலைத்துவிட நினைக்காதே. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது முதலில் உனக்கு புரியட்டும். வரக்கூடிய சூழ்நிலைகளில் உன் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ நினைப்பது எல்லாம் உனக்கு உன் தெய்வம் கொடுக்கும் என்பதனை நம்பு.
யாரையும் தேடிச் சென்று எதையும் பெற்றுக்கொள்ள துணியாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை உனக்கு கேள்விக்குறியாக மாற்றி விடுவார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு நடக்காததாக இவர்கள் செய்து விடுவார்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தெல்லாமோ நீ மீண்டு ஒரு நிலைக்கு வருகின்ற நேரத்தில் இது போன்ற மனிதர்களை தேடி நீ உன்னுடைய சந்தோஷத்தை இழந்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். பிரித்யங்கராவின் வார்த்தைகளில் உண்மை இருக்கிறதா என்று நீ எனக்கு சொல்லிவிடு. என் பிள்ளையே, இதை கொடுத்தால் அதை தருவேன் என்று யார் உன்னிடத்தில் கேட்டு எதை பெற்றாலுமே நீ செய்தது தவறுதான் என்பதனை புரிந்து கொள். தெய்வத்தின் அன்பை நீ நிச்சயமாக உணரவில்லை என்றுதான் அதற்கு அர்த்தம். தெய்வத்தின் அன்பு எப்படி கிடைக்கும் தெரியுமா? அது ஒரு எதிர்பார்ப்பில்லாத அன்பு, ஒரு உன்னதமான அன்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே தன்னுடைய கவனத்தில் கொள்கின்ற ஒரு அன்பு. தாயாக தந்தையாக உன்னை அரவணைத்து எந்த நிலையிலும் உன்னுடைய சூழ்நிலையில் இருந்து உன்னை காயப்படுத்தாமல் உன்னை கஷ்டப்படுத்தாமல் உன்னை நல்வழிக்கு அழைத்துச் செல்கின்ற அன்பு. நீ கடன் வாங்கி ஒரு பரிகாரத்தை செய்து அதிலிருந்து ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள சொல்வது அல்ல உன்னுடைய தெய்வம் என்பதனை நீ புரிந்து கொள். அப்படியானால் நீ யார் பேச்சை கேட்டு எங்கே பணத்தை செலவு செய்து நீ ஒருவரை வணங்கினாயோ அது தவறான காரியம்தானே. அப்படியானால் அவர்கள் நீ வணங்கக்கூடாத ஒரு தெய்வம்தானே. இந்த தவறை இனிமேலும் ஒரு பொழுதும் நீ செய்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை இனிமேலும் பெறாமல் நீ இருந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும். நடக்கவிருக்கின்ற சூழ்நிலையிலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றையும் தாண்டி என்றும் என்றென்றும் உன்னோடு இருக்கின்ற இந்த பிரித்யங்கரா உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு நீ மயங்கி விடாதே. இது போன்ற தவறுகளை செய்து நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட ஒரு பொழுதும் நீ இழந்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பாள் இந்த அம்மா என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன் தெய்வம் உன்னை ஒருபொழுதும் கைவிடாது. நீ இருக்கின்ற சூழ்நிலையில் இருந்து அவர்கள் நிச்சயமாக உனக்கு நல்லதை கொடுப்பார்கள் என்பதனை புரிந்து கொள். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னோடு இருந்து உன் அம்மாவின் அன்பை நீ எப்படி பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கையும் உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். இது நாள் வரையிலும் கடந்து வந்த விஷயங்கள் இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த பாதைகள் என்று எல்லாமுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு கொடுத்த துன்பங்களை எண்ணி வருத்தப்படாதே. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருவது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொள். தெய்வங்களை வணங்குவதில் கவனம் வேண்டும். என் பிள்ளையே, ஏனோ தானோவென்று பணத்தை வாரி இறைத்து நன்றாக இருக்கின்ற வாழ்க்கையை நீயே கஷ்டத்திற்குள் கொண்டு சேர்த்து விடாதே. அதை இழந்தேன், இதை இழந்தேன், எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக ஒரு நாள் வரும். அந்த நாளை எதிர்நோக்கி நிற்காமல் நடக்கின்ற விஷயங்களுக்காக எப்பொழுதும் நீ நல்லபடியாக உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். உன்னுடைய மனதை மாற்றுவார்கள். உன்னுடைய மனதை கரைக்க முயற்சி செய்வார்கள். உன்னை தீய வழியில் அழைத்து செல்ல அத்தனையையும் அவர்கள் செய்வார்கள். அதற்கெல்லாம் நீ எப்பொழுதும் இசைந்து கொடுக்காமல் எனக்கு என் தெய்வம் போதும், என் தெய்வம் எனக்கு இன்றில்லை என்றாலும் நிச்சயமாக ஒரு நாள் நல்லதை செய்யும் என்பதனை நீ உணர்வால் உணர்ந்து விட்டாலே போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் உன்னால் சர்வ நிச்சயமாக உணர்ந்திட முடியும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ எந்த நிலையில் வாழ வேண்டும், எந்த நிலையில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று தெளிவாக ஒரு முடிவெடுத்து விடு. நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் அத்தனையும் உன்னை நல்லபடியாக உனக்கான சந்தோஷத்தை காண்பித்து கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். அம்மா சொல்லும் பொழுது உன் மனதிற்கு நெருடலாக இருக்கலாம். இது என்ன நம் தாயானவள் இப்படி சொல்லிவிட்டாளே என்று யோசிக்கலாம். ஆனால் உண்மை இதுதானே என் பிள்ளையே. தெய்வம் என்பது எங்கே இருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கு என்னவெல்லாம் செய்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களின் வார்த்தைகளை நம்பி ஒரு விஷயத்தை நீ செய்கிறாய் என்றால் நாளை அதிலிருந்து நீ கஷ்டப்படும் பொழுது உன்னை பார்த்து உன் தெய்வம் நான் அல்லவா வேதனைப்படுவேன். என் பிள்ளை இப்படி சென்று மாட்டிக்கொண்டதை நாம் இவ்வளவு சொல்லியும் நம் பேச்சினை கேட்கவில்லையே என்றல்லவா உன் தாயானவள் எனக்கு தோன்றும். அதனால் எந்த நிலையிலும் தவறான பாதைக்கு சென்று உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். வரவிருக்கின்ற நாட்களில் இந்த தவறை ஒருபொழுதும் செய்யாமல் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையின் உன்னதமான அன்பினை மட்டும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.